தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 4ஆம் வாரம் பிப்ரவரி 5ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஆனாலும் மக்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. அவரை பற்றி ஏதாவது பேசிகிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர யாரும் நம்புறதே இல்லை. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு நேற்றோ முந்தா நேற்றோ தான் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? நம்பிக்கையை வச்சனால டக்குன்னு எல்லோரும் குணமானாங்க, ஓகேங்களா? ஆனால் இங்கே கூட இருக்கிறவங்களே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க. அவர் ஊருக்காரங்களே நம்புறதில்ல. ஸோ நம்பிக்கை இல்லாதவங்க இருந்தனால அவர் என்ன பண்ண முடியல, அவரால் அவருக்கு ஒரு மனசே வரல. இவனுங்க எல்லாத்தையும் சரி பண்ணலான்ட்டு மனசே வரல, நோய்களை குணப்படுத்த மனசே வரல. சரி, இருந்தாலும் அங்கங்கே இருக்கிற ஒரு சில பேரோட நோயை மட்டும் குணப்படுத்திட்டு போயிட்டே இருக்கார். ஏன்னா எல்லாருமே இருக்க மாட்டாங்களே, ஏதாவது 1-2 பேராவது நம்பிக்கையோடு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இப்போவும் ஏசப்பா வந்து நம்மளை பார்க்குறாரு. நீ நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உன்னை குணப்படுத்துவார். நீ பாட்டு ஊரில் இருக்கிறவங்க பேசுகிறத கேட்டு, அதை பேசுகிறத கேட்டு, இதை பேசுகிறத கேட்டு இயேசு கிறிஸ்து மேலே இருக்கிற நம்பிக்கையை நீ விட்டுட்ட அப்படின்னா லாஸு உனக்கு தான், ஓகேங்களா? அவங்களுக்கும் லாஸ் இருந்தாலும் உனக்கு தேவை. நீ வந்து கடவுளோடு இருக்கணும்னு ஆசைப்பட்ற, ஸோ உனக்கு தான் அது லாஸ், ஓகேங்களா? அதனால் யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்மளோட நோக்கம் என்ன? இயேசு கிறிஸ்து காட்டிய வழியில் நடந்து இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வழியில் நடந்தால் போதும், ஓகேங்களா? அவர் நம்மளை பார்த்துக்குவார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.